வணக்கம் தலைமைகளே. வருகின்ற வாரங்களில் இந்தியா அமெரிக்காவுக்கு இடையேயான வர்த்தகங்களில் உள்ள தடைகள் நீங்கும். இதை சொன்னது வந்து வேறு யாருமே இல்லை, இந்த தடையை விதித்த ட்ரம்ப் தான் இன்னைக்கு அவராக சொல்லியிருக்கிறார். ஒரு வர்த்தக போர், இந்தியா அமெரிக்காவுக்கு இடையேயான வர்த்தக போரில் பின்வாங்கும் கோழையாக, இரண்டாவது முறை பின்வாங்கும் கோழையாக இன்னைக்கு ட்ரம்ப் சர்வதேச அளவில் பார்க்கப்படுகிறார். அதே சமயத்தில் இன்னும் ஒரு நயவஞ்சகமான ட்ரம்ப்புமே இன்னைக்கு தென்படுகிறார். ரெண்டுமே அதே ட்ரம்ப் தான். ஒரு நேர்மையற்ற நாணயமற்ற ஆள் என்று இந்த ட்ரம்ப் தன்னை நிரூபித்துக் கொண்டே இருக்கிறார். முதல்ல ஏன் இந்த சர்வதேச அளவில் அவர் பின்வாங்குகிறார்? இன்னைக்கு வந்து அவருடைய ட்ரூத் சோசியல் சொல்லி ஒரு பேஜ் இருக்கு. இதுவுமே நமக்கு ஒரு முன்னுதாரணம் தான். ட்ரூத் சோசியல். ட்ரம்ப் வந்து முதல் அதிபராக இருக்கும்போது தோல்வியுற்றார். தோல்வியுற்றனையே வன்முறையை தூண்டினார் அப்படிங்கிறதுனால அன்னைக்கு வந்து ட்விட்டர்னு இருந்தது. ட்விட்டர்ல இருந்து ட்ரம்ப்பை விலக்குனாங்க. ட்விட்டர் அமெரிக்காவோட தான், அதுலேருந்து ட்ரம்ப்பை விலக்குனாங்க. உடனே கோபப்பட்ட ட்ரம்ப் உடனே வந்து அவருக்கென்று ஒரு சமூக வலைதளம், சொந்தமான சமூக வலைதளம் ட்ரூத் சோசியல் ஒன்று ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் அதோட அவருடைய கருத்துக்கள் அதில் தான் பதிவு பண்றாரு. இப்போ வந்து அந்த ட்விட்டர் வந்து எக்ஸா மாறிடுச்சு எலன் மஸ்க்கு. இப்போ அதுலேயுமே ட்ரம்ப் இருக்காரு. ஆனால் இது ஒரு நல்ல முன்னுதாரணம். எப்பொழுதுமே இந்த வலைதளங்களை அமெரிக்காவுக்கு நம்பியிருக்கக்கூடாது. இது அமெரிக்கர்களே நமக்கு ஒரு முன்னுதாரணமாக காட்டியிருக்காங்க. இந்தியாவில் நிச்சயமாக வலைத்தளங்களை உருவாக்க வேண்டும். ஓகே, இந்த ட்ரூத் சோசியலில் இன்னைக்கு ட்ரம்ப் என்ன எழுதியிருக்காருன்னா, நான் மகிழ்ச்சியோடு அறிவிக்கிறேன், ட்ரம்ப் சொன்னது, நான் மகிழ்ச்சியோடு அறிவிக்கிறேன், இந்த இரண்டு தேசத்துக்கு இடையே, அமெரிக்கா இந்தியாவுக்கு இடையே உள்ள வர்த்தக தடைகள் விரைவில் விலகும். வருகின்ற வாரங்களில் நான் மோடிஜியிட்ட பேசப்போகிறேன், அது மகிழ்ச்சியோடு சொல்றேன். அதற்கப்புறம் இரண்டு தேசத்துக்கு இடையேயான இந்த வரி விதிப்புகள் குறையும், பிரச்சனைகள் ஓயும் என்று நம்புகிறேன்னு சொல்லி இன்னைக்கு அவரே அறிவிச்சிருக்காரு. அதற்கு மோடிஜி உடனடியாக அவருடைய சமூக வலைதளத்தில் அவரும் அதை வரவேற்கிறேன், இரண்டு தேசங்களும் இணைந்து முன்னேறலாம் அப்படின்னு மோடிஜியும் பதிவு பண்ணியிருக்காரு. இது இரண்டாவது முறையாக சர்வதேச அளவில் ட்ரம்ப் பின்வாங்குவது போரில். ஆனால் அதே சமயத்தில் தான் இதே இன்றைக்கு தான் ட்ரம்ப்புடைய வர்த்தக ஆலோசகர் பீட்டர் நவேரா என்ற அந்த குரங்கு மனிதன் இந்தியாவுக்கு எதிரான விஷம கருத்தை திரும்ப பதிவு பண்ணியிருக்கான். ஒரு அதிபருடைய ஆதரவு இல்லாமல் ஆலோசகர் இப்படி பேசவே முடியாது. அதை விட மிக முக்கியம், ட்ரம்ப் வந்து டெலிஃபோனில் பேசுனது கசிஞ்சிருக்கு. யூரோப் யூனியன் தலைவர்களிடமும் இங்கிலாந்து தலைவர்களிடமும் கூப்பிட்டு, நீங்கள் இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் நான் வந்து ஐம்பது சதவீத வரி விதிச்சிருக்கேன், நீங்கள் நூறு சதவீத வரியை விதிங்கன்னு சொல்லி அதே ட்ரம்ப் தான் பேசியிருக்காரு.
முதல்ல ஏன் இந்த இரட்டை வேடம்? ஒன்றா இந்தியா வேணா வெளிப்படையாக பேசி வரலாம், எந்தவித தப்பும் இல்லை. நான் வந்து பிரச்சனையை விலகிடுவேன், இந்த வரி விதிப்பை குறைச்சிருவேன், நம்ம சேர்ந்து முன்னேறலாம்னு சொல்கிற அதே ட்ரம்ப் தான் அதே தினத்தன்று யூரோப்பியனை கூப்பிட்டு நூறு சதவீத வரியை விதியுங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் இந்த மாதிரி? அது ட்ரம்ப் வந்து ஒரு நயவஞ்சகன், ஒரு மூடன், எல்லாத்துக்குமே தெரியும், மாற்று கருத்தே இல்லை, ஒரு நேர்மையற்ற வியாபாரி. ஏன் இந்த பின்வாங்குதல் அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல வந்து இந்தியாவை பற்றி உங்களுக்கு புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமை இஸ்ரேலிருந்து ஒரு குழு, அவர்களுடைய நிதி அமைச்சர் ஸ்முட்ரிக் மற்றும் அதிகாரிகளோட சேர்ந்த ஒரு குழு இந்தியாவுக்கு வந்தாங்க. நம்ம போல அவங்க தான் வந்தாங்க. வந்து நம்ம நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களோட அநேக ஒப்பந்தங்களை கையெழுத்திட்டாங்க. அவங்க ரொம்ப மகிழ்ச்சியாக பதிவு பண்ணியிருந்தாங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்தியா இன்று மிகப்பெரிய சூப்பர் பவர் நேஷன் இந்த பிஸ்னஸில், வியாபாரத்தில் அதிக சக்தி வாய்ந்த நாடு. அந்த இந்தியாவுடன் நாங்கள் இந்த வர்த்தக ஒப்பந்தம் செய்வதில் மிகுந்த மகிழ்ச்சியும் பெருமையும் அடைகிறோம்னு சொல்லி அவங்க அவங்க பத்திரிகையில் எழுதியிருக்காங்க. இது எந்தெந்த விதமான வியாபாரங்கள் அப்படி எதில் முதலீடு பண்ணுறாங்க அப்படின்னா, அட்வான்ஸ் எக்கனாமிக்கல் கோஆப்ரேஷன், பொருளாதார உடன்படிக்கை அல்ல, மிக முன்னேற்றமான பொருளாதார உடன்படிக்கைன்னு சொல்கிறாங்க. இதில் வந்து இரண்டு இரண்டு தேசங்களிலுமே உள்கட்டமைப்பை மேம்படுத்துதல், அதே போல் முதலீடு செய்வதற்கு அந்த முதலீடுக்கான உத்தரவாதங்களை மிக சரியான முறையில் கொடுத்தல், டிஜிட்டல் பேமெண்ட் ரொம்ப முக்கியம், இரண்டு தேசங்களுக்கு இடையேயான ஆன்லைன் பேமெண்ட் அதை பண்ணுறாங்க. சைபர் செக்யூரிட்டி மற்றும் பாதுகாப்பு துறைகள், பயங்கரவாதத்தை எதிர்த்து போராடுவது, இவை எல்லாவற்றிலுமே இரண்டு தேசங்களும் கையெழுத்திட்டு இருக்காங்க. இஸ்ரேல் தான் இந்தியாவை தேடி வந்திருக்காங்க. இன்னொரு நெகிழ்ச்சியான கருத்தையும் அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க அவங்க தேசத்து பத்திரிகையில். இன்றைக்கு சமயத்தில் அநேக நாடுகள் இஸ்ரேலை கைவிட்டு இந்த பொருளாதார தடைகளை, எங்கள் பொருளாதார வியாபாரங்களை எங்களை துண்டித்து கொண்டிருக்கிற நேரத்தில் இந்தியா எங்களுக்கு இவ்வளோ பெரிய வாய்ப்பை கொடுத்தது எங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி அளிக்கிறது. இரண்டு தேசங்களும் இணைந்து மிகப்பெரிய அளவில் முன்னேறலாம் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் பதிவு பண்ணியிருக்காங்க. இஸ்ரேல் அமெரிக்காவுடைய நெருங்கிய நாடு. இப்போ அமெரிக்கா சொல்லிட்டாங்கன்னு இஸ்ரேல் வந்து நம்மளை விட்டு விலகி போல, நம்மளை தேடி வந்து நம்மிடம் ரொம்ப மகிழ்ச்சியாக இந்த ஒப்பந்தத்தில் போட்டிருக்காங்க. இதுலேருந்தே தெரிஞ்சுக்கலாம் இந்தியா எந்த அளவுக்கு பொருளாதாரத்தில் மேம்பட்டு சென்று கொண்டிருக்கிற நாடுன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ட்ரம்ப்போட சில கணிப்புகள் வந்து பொய்த்து போயிடுச்சு.
ட்ரம்ப் என்ன நினைச்சிட்டா அப்படின்னா, அவர் வந்து இந்த வரியை வந்து விதிச்சோன்னையே உடனே வந்து ஐரோப்பிய நாடுகள் மற்றும் அமெரிக்கா, இங்கிலாந்து அதை விட வரியை விதிச்சு இந்தியா விட்டு விலகிடுவாங்கன்னு நினைக்கிற சமயத்தில் அதை போல எதுவுமே நடக்கலை. எந்த ஒரு ஐரோப்பிய நாடும் நமக்கு அதிகமான வரியை விதிக்கலை. இந்த எரிபொருளை வாங்கினாங்கன்னு சொல்லி முதல்ல வந்து ஒரு எரிபொருள் நிறுவனத்திற்கு, இந்த நயரா எனர்ஜிக்கு மட்டும் பிரச்சனையை கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் எந்த வித பிரச்சனையும் பண்ணல, எந்த வித வரியும் விதிக்கலை. பழையபடி வியாபாரம் ஐரோப்பிய யூனியனுக்கு போயிட்டு இருக்கு. அது ஒரு ட்ரம்ப்புக்கு ஒரு ஏமாற்றம். அதை விட மிக முக்கியமானது இங்கிலாந்துக்கும் இந்தியாவுக்கும் இடையேயான வரியில்லா ஒப்பந்தம். வரியே வேணாம் பொருளுக்குன்னு சொல்லி அநேக பொருளுக்கு வரி இல்லாத ஒப்பந்தம், அதிக வியாபாரம் செய்யும் ஒப்பந்தத்தை போட்டிருக்காங்க. இது ட்ரம்ப்புக்கு மிகப்பெரிய ஏமாற்றம். அவருடைய நெருங்கிய நட்பு நாடான இஸ்ரேல் இந்தியாவை தேடி வந்தது, அதை பாராட்டி புகழ்ந்து எழுதியது. ஐரோப்பிய நாடுகள், இங்கிலாந்து எதுவுமே ட்ரம்ப் சொன்னதை கண்டுக்காம இத்தனைக்கு அவங்களாம் தடை வரி விதிச்சிருக்கணும். அவங்கெல்லாம் இந்த உக்ரைன் போல சம்மந்தப்பட்டவங்க தான். அது எதுவுமே நட பண்ணாம இன்னைக்கு வரைக்கும் அதே வியாபாரத்தை தொடர்வது ட்ரம்ப் தன்னை தனிமைப்படுத்தப்பட்டதை போல உணர்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கடுத்து மிக முக்கியமான காரணம், ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதற்காக தான் வரி வச்சாங்க. அந்த வரி விதித்த பிறகு கச்சா எண்ணெய் வாங்குவது அதிகரிச்சிட்டே போகுது. அது ஒன்று ட்ரம்ப்புக்கு ஏற்றுக்கொள்ள முடியாத செயலாக இருக்கு. மிக முக்கியமானது, இவர்கள் வந்து ஒற்றுமை இல்லை. இவர்களுடைய அமெரிக்கா, ஐரோப்பா, இங்கிலாந்துக்குள்ள ஒற்றுமை இல்லாத அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே இந்தியா, ரஷ்யா, சீனா எதிர்பாராத அளவு நெருங்கி போயிட்டாங்க. அது மோடிஜி வந்து சீனாக்கு செல்வார் என்று சொல்லி ட்ரம்ப் கனவுலையுமே நினைக்கல. மோடிஜி சீனாக்கு சென்றது. சீனா மக்களிடையே அன்றைக்கு அங்கே வந்த தலைவர்களிலேயே அதிகம் தேடப்பட்ட தலைவர் மோடிஜி தான். அந்த அளவுக்கு அவர்கள் செல்வாக்கு பட் பெற்று விளங்குனதெல்லாம் இவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத செயல். அதே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நீங்கள் ஒரு செய்தி படிப்பீங்க, தங்கம் வரலாறு காணாத விலை உயர்வு அப்படிங்கிறாங்க. இதுக்கு பின்னணியில் வந்து பல காரணங்கள் சொன்னாலும் முக்கியமான காரணம் டாலர் வலுவிழந்து போவதுதான். டாலர் வந்து தேய்பிறை ஆகிட்டு போகுது, தேய்பிறை டெய்லி இதில் தேய்பிறை ஆகுது. அதனால் அதுக்கு மாற்றாக மிக சிறந்த மாற்றான தங்கத்தை உலக நாட்டு வங்கிகள் வாங்கி வைக்கிறாங்க. அப்போ இருக்கிற தங்கத்தெல்லாம் பேங்க்குக்கு கொண்டு போகும்போது தங்கம் பற்றாக்குறை ஏற்படுது. அதனால தான் தங்கம் இவ்வளோ விலை உயர்வை நோக்கி போகுது. இது தொடரும் என்றால் இன்னுமே விலை உயரும். தங்கம் விலை உயர்வுக்கு நிறைய காரணம் சொல்லுவாங்க. இதுக்கு முக்கியமான காரணம் பின்னணியில் தெரிகிறது வந்து டாலர் வலுவிழந்து போவதுதான். இன்னொரு முக்கியமான காரணம் சொல்றாங்க, ஜி செவன் என்று சொல்லி மார் தட்டி கொண்டிருந்த நாடுகள், ஏழு நாடுகள் தான் உலகத்தில் முக்கியமான நாடுகள், நாங்கள் தான் தீர்மானிப்போம் என்று ஏழு நாடுகள், இந்த America, England, Italy, Germany, France, Canada, Japan, இந்த ஏழு நாடுகள் சொல்லிட்டு இருந்தாங்க.
அதுக்கு மாற்றாக இங்கே பிரிக்ஸ் கூட்டணின்னு ஒன்று உருவாச்சு. இப்போ அந்த பிரிக்ஸ் கூட்டணி கூட அவ்வளோ பெரிய கூட்டணி வேண்டாம். அதில் உள்ள மூன்றே நாடுகள் இந்தியா, ரஷ்யா, சீனா, இந்த மூன்று நாடுகளுடைய பொருளாதாரம் ஜி செவனை விட மிகப்பெரிய பொருளாதாரம். இந்த மூன்று நாடுகளுடைய இராணுவம் இந்த ஜி செவன் மற்றும் நேட்டோ இராணுவத்தில் மிகப்பெரிய இராணுவம்னு சொல்லி இன்னைக்கு உலக அளவில் பேசப்படுது. அதுதான் உண்மையும் கூட. இதுவுமே இவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியல. இன்னுமே இந்த மூணு நாடு இணங்கி இன்னும் சேர்ந்துட்டாங்க அப்படின்னா, புதிய கரன்சிலாம் கொண்டு வந்துட்டாங்கன்னா பிரிக்ஸ் கூட தேவையில்லை, அவ்வளோ பெரிய கூட்டணி இல்லை. இந்த மூன்று நாடுகளை கையை கோர்த்துட்டாங்கன்னா இந்த ஜி செவன் அடிபட்டு போயிடும், நேட்டோ அடிபட்டு போயிடும். அதே போல் இந்தியாவில் வந்து இந்த ஜிஎஸ்டி வரி வந்து குறைச்சிருக்காங்க, வாங்குற வரி வரியை குறைச்சிட்டாங்க குறைச்சிருக்காங்க. இது ஒரு பாராட்டத்தக்க மதிநுட்பமான நடவடிக்கை இன்றைய நிலைமைக்கு. அதாவது இப்போ அமெரிக்காவிலேருந்து வரி விதிக்கிறாங்க அப்படின்னா இந்த பொருளாதாரம் சலசலத்து போயிடக்கூடாது, முணுமுணுப்பு ஏற்படக்கூடாதுன்னு சொல்லி இந்த ஜிஎஸ்டியோட வரிகளை கம்மி பண்ணியிருக்காங்க. இந்த ஜிஎஸ்டி வரி குறைச்சின பொருளோட விலை குறையறனால வாங்குவது அதிகரிக்கும், உள்நாட்டில் வாங்குவது அதிகரிக்கும். உள்நாட்டில் வாங்குவது அதிகரிக்கும் போது உற்பத்திகள் பெரிய ஆகணும். இது ரெண்டுமே தொடர்போடு இருக்கும். மக்கள் அதிகமாக வாங்குறாங்க, இவங்க அதிகமாக உற்பத்தி பண்ணுறாங்க. அப்போ வந்து அந்த வேலை இழப்புகள், பொருளாதார பின்னடைவுகள் எதுவும் தெரியாமல் பார்த்துக்கலாம். இந்த ராஜதந்திர நடவடிக்கையுமே அமெரிக்கா எதிர்பார்க்கல. இது எளிமையாக புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஒரு ஆயிரம் பொருள் உற்பத்தி ஆகுது, பத்து ரூபா லாபம் வரி வந்து அரசாங்கத்துக்கு கிடைக்குது. ஆனால் அந்த அதை வந்து அந்த பத்து ரூபாயை குறைச்சி அஞ்சு ரூபா பண்ணிக்கிறாங்க அரசாங்கம். அதனால மக்கள் நிறைய வாங்கும்போது அந்த பொருள் வந்து ஆயிரம் உற்பத்தி ஆகிற பொருள் ரெண்டாயிரமா உற்பத்தி ஆகும். அப்போது அரசாங்கத்திற்கு கிடைச்ச லாபம் அதே லாபம் தான். பத்து ரூபாயிலிருந்து அஞ்சு ரூபா குறைக்கிறாங்க, ஆனால் உற்பத்தி இரண்டு மடங்கு ஆகும்போது அதே லாபம் அரசாங்கத்துக்கு போய் சேர்ந்துருது. இங்க உற்பத்தி பெருகுது உள்நாட்டில். அப்போ அமெரிக்காவை எதிர்பார்த்து அந்த அமெரிக்கா வரி விதிப்பால் குறைகின்ற உற்பத்திகள் இதில் உற்பத்தி அதிகமாக ஆரம்பிக்கும், அதிகமாக ஆரம்பிக்கும். இந்த ராஜதந்திர நடவடிக்கையுமே ட்ரம்ப் எதிர்பார்க்கல. ஆனால் இந்த ஜிஎஸ்டி குறைப்பு ஒரு தற்காலிகமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அது நல்ல வருமானம் அரசாங்கத்துக்கு கிடைச்சது. இந்த அமெரிக்காவுடைய அடி, அதில் விழுகிற அடியினால இந்த உள்நாட்டு உற்பத்திகள் குறையக்கூடாதுங்கிறனால மக்களுக்கு பொருளை விலை குறைச்சி குறைய குறைச்சி கொடுத்து அதிக உற்பத்தி பண்ணுறாங்க. இது ஒரு நல்ல காரியம். இதெல்லாம் அவங்க எதிர்பார்க்காது தான். அதே போல் அமெரிக்காவுடைய சுப்ரீம் கோர்ட்டில் இந்த ட்ரம்ப் வரி விதிச்சது, அதிகமான வரி விதித்ததற்கான வழக்கு, அதற்கு எதிரான வழக்கு விரைவாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. செப்டம்பரில் அடுத்த வாய்தா வருது. விரைவாக இதை முடிச்சு கொடுத்துருவாங்கன்னு தோணுது சுப்ரீம் கோர்ட்டில். அமெரிக்காவோட சுப்ரீம் கோர்ட் பெஞ்சில எல்லாம் வந்து ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இந்த வரி விதிப்பு, அதிக வரி விதிப்பு தவறானது, பழையபடி இருக்குன்னு சொன்னாங்கன்னா அதை ட்ரம்ப் கேட்டுதாகணும், வேற வழியும் இல்லை ட்ரம்ப்புக்கு. அநேகமாக அப்படி ஒரு தீர்ப்பை தான் நீதிமன்றங்கள் கொடுக்கும் சுப்ரீம் கோர்ட்டில். ஏன்னா அந்த அளவுக்கு அங்கே வந்து பொருளாதாரம் பாதிக்கப்படுது, அதிக கடன் அங்கே ஆயிட்டு இருக்கு, டாலர் வலுவில் இருக்குது. இதெல்லாமே அந்த நீதியரசர்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க.
இதெல்லாம் சேர்ந்து தான் ட்ரம்ப் வந்து இந்த ஒத்தையா ரெட்டையாக போட்டு பா பார்க்குறதும்பாங்க. அவங்களுடைய அடிவரடியை விட்டு இந்தியாவை எதிர்த்து பேசுவது, அதே போல் பின்னால் திரைக்கு பின்னால் ஐரோப்பிய நாடுகளை இங்கிலாந்தை உசுப்பி விடுவது, ஆனால் இந்தியாவை நேரில் பார்க்கும்போது சரி நம்ம வரியை குறைச்சிக்கலான்னு பின்வாங்குவது, இது இரண்டுமே ட்ரம்ப் தான் செய்கிறாரு. இரண்டு பக்கமே வச்சிருக்காரு, ஒன்றா அது இல்லை இது. உண்மையான ட்ரம்ப்போட விருப்பம் இந்தியாவோட வியாபாரம் செய்யக்கூடாது, ஐரோப்பிய யூனியனும் நூறு சதவீத வரி விதிக்கணும், இந்தியா பொருளாதாரத்தில் முதலாவது வருவதை தடுக்கணுங்கிற நோக்கம் தான் முதல் நோக்கம். ட்ரம்ப்போட ஆள் மனசுல அதான் இருக்கு. ஆனால் அதுக்கு அந்த நாடுகள் ஒத்துழைக்கணும், ஐரோப்பிய நாடுகளோ இங்கிலாந்தை ஒத்துழைக்கணும். ஏன்னா அவங்களும் பார்ப்பாங்க, டாலர் வலுவிழுந்த போது அமெரிக்காக்குள்ள கடன் அதிகமாயிட்டே இருக்கு, ட்ரம்ப்போட மூடத்தனமான தினம் தினம் நடவடிக்கை பிரச்சனைக்குள்ளாயிட்ட போகுது. இது எல்லாத்தையும் விட இந்த கோல்டன் டோம், அதை இப்போ ஒரு வானிலையே தற்காப்பு ஏவுகணைகளை மாட்டுவது, ட்ரில்லியன் டாலர் செலவு, இதெல்லாம் தேவையற்ற செலவுகள் அமெரி அமெரிக்காவை இன்னும் பின்னுக்கு இட்டு செல்லுன்னு சொல்லி இந்த ஐரோப்பிய நாடுகளுக்கு தெரியும். அதனால இந்த ட்ரம்ப் சொல்வதை கேட்பதற்கு ஐரோப்பியர்கள் மடையர்கள் அல்ல, இங்கிலாந்து மடையர்கள் மடையர்கள் அல்ல. கண்ணை திறந்து வச்சுட்டு யாரும் போய் குழிக்குள்ள விழுகவே மாட்டாங்க. அதனால தான் ட்ரம்ப் அந்த பக்கம் ஒரு காலை வச்சிருக்கா, அப்படி இந்த பக்கம் ஒரு காலை வச்சிருக்காரு. ஒரு நேர்மையற்ற வியாபாரி இப்படி செய்யும் போது இரண்டு பக்கங்களும் பக்கங்களிலுமே கைவிடப்பட்டு அனாதையாக்கப்படுவார் சொல்லி வருகின்ற வரலாறு நிச்சயமாக காட்டும். என்னுடைய பார்வையில் வந்து இந்த அமெரிக்காவிடம் எப்படி வியாபாரம் பண்ணலான்னா, நம்மகிட்ட ஒரு தப்பு என் கண்ணில் தெரியுது. ஒன்று, அமெரிக்காவை அதிகம் சார்ந்திருந்து ஏற்றுமதி செய்தது மிகப்பெரிய தப்பு. குறிப்பாக சொல்லப்போனால் இந்த ஐடி செக்டர், தகவல் தொழில்நுட்பம் மொத்த இந்த உற்பத்தி ஏற்றுமதி பார்க்கும்போது இன்னைக்கு வந்து அமைச்சர் சொல்லியிருக்காரு, அந்த அபிஸ் அபிநய் வைஷ்ணவ் அந்த அமைச்சர் சொல்லியிருக்காரு, முந்நூறு பில்லியன் டாலர் வியாபாரத்தை இந்த வருஷம் எதிர்பார்க்குறாங்க. முந்நூறு பில்லியன் டாலரில் அதில் அறுபது சதவீத வியாபாரம் அமெரிக்காவுக்கு மட்டும் பண்ணுறோம். இது மிகப்பெரிய தப்பு. இப்படி நீங்கள் வந்து ஒரு நாட்டை ஏற்றுமதியில் சார்ந்திருப்பது அந்த நாடை இப்படி தான் பேச வைக்க தோணும், நம்மளே வந்து அதுக்கு வழி கொடுக்குறோன்னு தான் தோணும். பொதுவாக இந்த வியாபாரிகள் வந்து இந்த ஒரு வியாபாரத்தில் இப்படி தான் இருப்பாங்க. இதை எப்படி விளக்கமாக சொல்லலாம் அப்படின்னா, ஒரு வியாபாரியிடம் ஆயிரம் பொருள் வச்சிருக்காரு, ஆயிரம் பொருள் இருக்கு, ஒரு பொருள் ஆயிரம் ரூபான்னு வச்சுக்கோங்களேன், அவர்கிட்ட ஆயிரம் பொருள் இருக்கு. தனித்தனியாக அவர் கொண்டு போய் பிரித்து விற்கும்போது அந்த ஆயிரம் ரூபா பொருளுக்கு இரநூறுவா லாபம் கிடைக்கும் அவருக்கு. ஒரு பத்து நாள் அவர் அலைஞ்சாருன்னா அந்த பொருள்லாம் வித்தரலாம். இது ஒரு பக்கம் இருக்கும். அதே வியாபாரி அந்த ஆயிரம் பொருளை ஒட்டுக்கா ஒருத்தர் கேட்குறாரு, இரநூறு ரூபாய்க்கு பதிலாக இருபது ரூபா தான் லாபம் தரேங்கிறார். ஆனால் அந்த வியாபாரி ஒட்டுக்கா விற்பதை தான் விரும்புவார். குறிப்பாக பொதுவாக இந்தியாவில் இப்படி தான் செய்கிறாங்க. பல்காக உற்பத்தி பண்ணும், லாபம் கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு பக்கம் கொடுத்துடணும். இப்படி அலைந்து திரிந்து வியாபாரம் செய்ய வேணாங்கிறது மிகப்பெரிய தவறான கண்ணோட்டம். இது எளிமையாக புரிஞ்சுக்கலாம்னா, இப்போ திருப்பூரில் டிஷர்ட் செய்கிறாங்க. ரொம்ப பெருமையாக பேசுவாங்க, எங்களுக்கு வால்மார்ட் பெரிய பையர், அஞ்சு லட்சம் பீஸை நாங்கள் ஏற்றுமதி பண்ணுறோம், ஒரே வால்மார்ட்டுக்கு அஞ்சு லட்சம் பீஸ் போகுது, பத்து லட்சம் பீஸ் போகுதுன்னு பெருமை அடிச்சிருப்பாங்க. ஒரு டிஷர்ட்டுக்கு ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா லாபம் தள்ளி விட்டுருவாங்க. வால்மார்ட் வாங்கி என்ன பண்ணுறாங்க, உலகம் பூரா வால்மார்ட் விற்கிறாங்க லாபம் பார்த்து. இதுதான். இதே வந்து அந்த அஞ்சு லட்சம் பீஸை வால்மார்ட்டை மட்டும் பார்க்காம இருபத்தஞ்சு ரூபா லாபம் பார்க்காம உலகம் பூரா போய் விற்றாங்க அப்படின்னா அந்த பொருள் உலகம் பூரா சேர வேண்டிய பொருள் இருபத்தஞ்சு ரூபாய்க்கு பதில் ஐம்பது ரூபாய் லாபம் கிடைச்சிருக்கும். ஆனால் இது இப்படி தான் செய்வாங்க வியாபாரிகள். இது மிகப்பெரிய தப்பு. அரசாங்கங்கள் இதுக்கு ஒரு கொள்கைகள் நெறிகளை வ செய்யணும். இந்த ஒரு இது என்னன்னு சொல்றதுனே தெரியாது. நீங்கள் உள்நாட்டில் இப்போ நீங்கள் உள்ளூரில் போய் நீங்கள் ஒரு மரக்கட்டில் வாங்க விரும்புகிறீங்க, மரக்கட்டில் செய்கின்ற கூடத்துக்கு போய் அந்த ஃபேக்ட்ரியில், மரக்கட்டில் செய்கிற ஃபேக்ட்ரியில் போய் எங்களுக்கு ஒரு மரக்கட்டில் வேணும் அப்படின்னீங்கன்னா ரொம்ப அலட்சியமாக பேசுவாங்க. முப்பதாயிரம் ரூபா அப்படிம்பாங்க. உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு மரக்கட்டில் முப்பதாயிரம் ரூபாம்பாங்க. நம்ம வெளியே வந்துக்கிட்டு மரக்கட்டிலை வாங்கி வைத்து வியாபாரம் செய்யும் பெரிய கடையில் போய் கேட்கும்போது அதே மரக்கட்டில் அவர் இருபதாயிரம் ரூபாய்க்கு சொல்லுவார், இனிமையாக பேசுவார். இதுதான் இயல்பு. இந்த வியாபாரம் செய்பவர்கள் ஒட்டுமொத்தமாக பொருளை கொண்டு போய் தள்ளிடணும். குறைஞ்ச லாபம் இருந்தாலும் பரவாயில்ல, அவனை பிடிச்சி தொங்கிக்கிட்டே இருக்கணும், பணம் அவன் எப்படா கொடுப்பான்னு எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கணும். இதெல்லாமே தப்பு. அறுபது சதவீத ஐடி செக்டார் ஏற்றுமதி அமெரிக்காவை நம்பி இருப்பது தப்பு. வருகின்ற காலங்கத்தில் காலகட்டத்தில் இப்படி அமெரிக்காவை பல்காக நம்பி இருப்பது மிகப்பெரிய தப்பு. அதில் மாற்றத்தை கொண்டு வரணும். அதே சமயத்தில் அமெரிக்காவை விலக்கி வைத்த அமெரிக்கா விலகியே இருப்பது தான் நல்லதுன்னு எனக்கு தோணுது. ஏன்னா ஒரு சிறந்த மாற்றை தேடி இருக்கோம். India, Russia, China, Brazil, South Africa, பிற நாடுகள், சவுதி அரேபியா, இவங்கெல்லாம் சேர்ந்து இப்போ வந்து பிரிக்ஸ்னு வந்துக்கிட்டு இருக்கோம். புதிய கரன்சியை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம், புதிய இராணுவத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். இப்படியே இருக்கலாம். இப்போ இந்த இடங்கள்ல நமக்கு சிவப்பு கம்பள வரவேற்பு கிடைக்குது. ரொம்ப முக்கியம் அதுதான். சீனாக்கு போகும்போது சிவப்பு கம்பள வரவேற்பு கிடைச்சது. அன்னைக்கு சீன மக்கள் அவருடைய வலைதளங்களில் மோடிஜியை பற்றி அதிகம் தேடியதும் மோடிஜியை பற்றி அதிகம் படித்ததும் அவருடைய வாழ்க்கை வரலாற்றை படித்ததும் அதிகமாக இருந்திருக்கு சீனாவில்.
இந்த நாடுகளில் நமக்கு சிவப்பு கம்பள வரவேற்பு கிடைக்குது, க வரவேற்பு கிடைக்குது. ரஷ்யாவில் கிடைக்குது, பிரேசிலில் கிடைக்குது, சவுத் ஆப்பிரிக்காவில் கிடைக்குது, சீனாவில் கிடைக்குது. இதை வந்து நம்ம வருகின்ற கால காலகட்டத்தில் மெயின்டைன் பண்ணுறது, இவர்களோடு இணைந்து செயல்படுவது தான் மிகச்சிறந்த காரியம். சும்மா அமெரிக்கா ஒரு பிரம்மாண்ட நாடு, அவங்ககிட்ட போய் வந்து பின்னால் நிற்பது, அவர்களை உயர்த்தி பேசுவது வருகின்ற காலங்களை தவிர்த்துக்கலாம். அமெரிக்காவாக வந்து வரி குறைப்பை செய்து வியாபாரம் செய்தால் செய்யட்டும், அது அவங்களுக்கு தான் நல்லது. வரி குறைப்பை செய்து நம்மகிட்ட இருந்து பொருள் வாங்கினா அது அவங்களுக்கு நல்லது. ஐடி செக்டாரில் இங்கே வேலை வாய்ப்பு கொடுத்தா அது அவங்களுக்கு நல்லது. இங்கே ஒருத்தங்களுக்கு வந்து அவங்க ஐம்பதாயிரம் சம்பளம் கொடுத்தாங்கன்னா அங்கே அமெரிக்காவில் ரெண்டு லட்ச ரூபா கொடுத்தாலும் இந்த மாதிரி ஒரு ஒரு சரியாக நேர்த்தியாக வேலையை அங்கே யாருமே செய்ய மாட்டாங்க, எழுதி கொடுக்க முடியும். அதனால் விலக்கி வைத்த அமெரிக்காவை விலக்கியே வைக்கலாம். புதிய கூட்டணி உருவாக்கி ஐநா சபைக்கு மாற்றம்லாம் எடுத்து செய்து புதிய நாணயங்கள் இராணுவங்களும் செய்து இராணுவத்தையெல்லாம் அமைத்து இனி வருகின்ற காலங்க காலகட்டத்தை இந்தியா தலைமையில் நம்ம நடத்தி செல்லலாம். அதுதான் மிகச்சிறந்தது. கொஞ்சம் ஆரம்ப கட்டத்தில் கொஞ்சம் தடுமாற்றமாக இருக்கும், ஆனாலுமே அது படிப்படியாக மிகப்பெரிய வளர்ச்சிக்கு எடுத்து செல்லும். நன்றிகள்.